ஆஸ்கர் நாயகன் அவர்களுடைய இசையில பியூட்டிஃபுல்லான அந்த நம்பர் கேட்டோம். Thank you very much sir. Please ஒரு 2 மினிட்ஸ் உங்களோட கண்டிப்பா வந்து படத்தை பத்தி இன்ட்ராக்ட் பண்ணணும். So welcome and thank you for this wonderful music and the wonderful album that you given us. 150 படங்களுக்கு மேல இசையமைச்ச உங்களுக்கு வந்து இன்னைக்கு தேதிக்கு எந்த மொழியா இருந்தாலும் ஒரு படம் கம்போஸ் பண்ணணும்னா I'm sure அதுக்கு பின்னாடி ஒரு ஸ்ட்ராங் ரீசன் இருக்கும்னு. 10 தலை எதனால நீங்க கம்போஸ் பண்ண ஒத்துக்கிட்டீங்க?
நிறைய விஷயம். ஃபர்ஸ்ட் Simbu தம்பி, அப்புறம் டைரக்டர் கிருஷ்ணா வந்து ஒரு யூனிக் மியூசிக் டேஸ்ட் அவருக்கு. அதாவது ஒரு one of the biggest songs in my career முன்பே வான்ற பாட்டு. அந்த பாட்டு டியூன் கொடுக்கும்போது இந்த டியூன் நல்லா இல்லை, இது ரொம்ப சோகமாக இருக்கு. நான் சொன்னேன், இல்லை சார் இது பயங்கர ஹிட் ஆகும், நீங்கள் நம்புங்க அப்படின்னாரு. அதே மாதிரி அது ஆல்மோஸ்ட் 2 decades ஆகியும் இன்னும் அது கொட்டி கட்டி. இப்போ சமீபத்தில் மலேசியன் சிங்கர் நூர் சிடி பாடினாங்க. ஸோ அவரோட டேஸ்ட்டு, அப்புறம் அவரோட பேஷன்ஸ், ட்ரஸ்ட் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் of course producer, thank you so much. First அவர் தான் அதை ப்ரொடியூஸ் பண்ணார். அப்புறம் Vivek, all my singers, my son actually அவர் கூப்பிட்டா வரவே மாட்டார். இந்த படத்துக்கு கரெக்டாக வந்து உட்காந்துட்டார், வந்து பாடுறேன்னு சொல்லிட்டு.
Okay sir, great. இப்போ வந்து நாங்க 4 சாங் பேக் டு பேக் லைவா பெர்ஃபார்மன்ஸ்ல பார்த்தோம், கொஞ்சம் டீசரும் பார்த்துட்டோம். நீங்க எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா what is the mood of the album?
Mass.
Right. And உங்களோட ஃபேவரட் சாங் என்ன சார் ஆல்பம்ல?
ஆக்சுவலி இப்போ ட்ரெய்லரில் ஒரு பாட்டு போட்டிருக்கோம், அந்த பாட்டு.
ரைட், ஓகே. மார்ச் 30 படம் வரப்போகுது அப்படிங்கும்போது கண்டிப்பா நீங்க பிஜிஎம் ஒர்க்லாம் ஆரம்பிச்சிருப்பீங்க. எங்களுக்கு ஏதாவது ஒரு ஸ்கூப் நியூஸ் சொல்ல முடியுமா, எப்படி வந்துட்டு இருக்கு?
2 நாள் முன்னாடி ஃபிர்தோஸ் ஸ்டுடியோவில் ஃபிர்தோஸ் மியூசிஷியன்ஸோட ஸ்கோர் பண்ணோம். அதுக்கப்புறம் நைட் அண்ட் டே போயிட்டு இருக்கு ஆக்சுவலி வேலை.
And any thing special sir, உங்களோட ஆல்பம்னா ஏதாவது ஒரு புதுமையை நீங்க கொண்டு வருவீங்க ஒவ்வொரு ஆல்பம்லயும். So what is that new thing pathu thala ஆல்பம்ல?
சொல்லாமல் இருந்தால் பெட்டர்.
ஓகே, நாங்க பார்த்து கண்டுபிடிச்சிக்கிறோம். நீங்க ஆரம்பத்துல சொன்ன மாதிரி எஸ்டிஆர் அவர்களுடைய 4வது அசோசியேஷன் முடிஞ்ச 5வது அசோசியேஷன் தான் வந்து pathu thala. போன படத்துல அவரை நீங்க பாட வச்சீங்க, இந்த படத்துல ஏன் சார் அவர் பாடல?
அவர் தாய்லாந்தில் இருந்தார்ல, அவர் ஊரில் இல்லை.
அதுதான் reason. Please tell us about your association.
ஆமாம், Actually இந்த பாட்டு அவர் பாட வேண்டியது அக்கறையில்.
Oh
அவர் அந்த டைமில் தான் ஃப்ளைட் ஏறிட்டார். ஸோ நான் பாட வேண்டியதாக போச்சு.
அதுவும் கெத்து தான், அதுவும் மாசு தான், அதுவும் சூப்பர் தான். அண்ட் கண்டிப்பா வந்து இனி நீங்க ஃபியூச்சர் அசோசியேஷன்ஸ்ல அவரை நீங்க பாட வைக்கணும்னு நாங்க ஃபேன்ஸ் எல்லாம் ஒரு வேண்டுகோள் விண்ணப்பம் கொடுக்கலாமா சாருக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்புறம் டி ராஜேந்தர் உட்காந்துருக்காரு. ஒன் ஆஃப் my inspiration சொல்லலாம். அவர் வந்து Ilaiyaraaja sir, MSV sir, KV Mahadevan, இவங்க கிட்டலாம் ஒர்க் பண்ணியிருக்கேன் நான். பட் இவர்கிட்ட வந்தப்போ எனக்கு ரொம்ப இன்ட்ரோவர்ட்டாக இருந்தாங்க. இவர் ஒர்க் பண்ணுற ஸ்டைலில் பார்த்து எனக்குல அதுதான் இன்ஸ்பைரிங். அந்த ஹோல் இன்ட்ரோவர்ட்டாக இருந்தவன் எப்படி ஒரு எக்ஸ்ட்ரோவர்ட் ஆனா அவரோட அதுதான் ஒரு இன்ஸ்பிரேஷன். ஸோ இந்த ரியலி ரியலி ஹாப்பி ஒகேஷனில் நாங்கள் ஒரு ஃபண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த லைட்மேன் தான் வெளிச்சத்தை கொண்டு வராங்க ஒரு ஷார்ட்லேயும் ஒவ்வொரு மூவிலையும். லைட் மேனுக்கு வந்து சேவ் லைட்மேன் ஃபண்டுன்ட்டு ஒரு ஃபண்ட் ஆரம்பிச்சிருக்கோம். Because அவங்களுக்குலாம் இன்சூரன்ஸ் இல்லை, அவங்களுக்குலாம் ஒரு வெப்சைட் இல்லை, அவங்களுக்கு ஒரு ஒன்றுமே இல்லை ஆக்சுவலி. ஸோ எல்லாரும் சேர்ந்து இது பண்ணுறோம். அது வந்து மிஸ்டர் Simbu, நீங்கள் ரிலீஸ் பண்ணுறீங்களா அந்த வெப்சைட்டோட? Please
We would like to welcome on stage along with our Oscar நாயகன் ஆத்மன் Simbu அவர்கள்.
okay. Release the website of the website. Release the website.
இந்த வெப்சைட் ரிலீஸ் பண்ண போகிறோம். வாழ்த்துக்கள்.
ஓகே, இந்த வெப்சைட் இப்போ லான்ச் ஆகுது ஆஃபிஷியலா. அது நம்மளுடைய ஆத்மன் Simbu அவர்கள் செஞ்சிருக்காரு. அண்ட் இந்த அரங்கத்துல அவர் அவ்வளவு பியூட்டிஃபுல்லா இந்த ஸ்டேஜோட பிரசன்ஸை வந்து நம்ம ஹைலைட் பண்ற விதத்துல can we request ஒரு செல்ஃபி இங்க எடுத்துக்கலாமா? ஆக்சுவலா வந்து இப்ப போற நிறைய இடத்துல வந்து அடிக்கடி ரஹ்மான் சாரோட ப்ரொஃபைல நம்ம தொடர்ச்சியா வந்து செல்ஃபிஸ் பார்த்துட்டு இருக்கோம். Sir, can you please do this honour for us?
We request TR sir to please say a few words.